ஆறாவது வசனம் ரொம்ப அருமையான வசனம். அவர் அதிகமான கிருபை அளிக்கிறாரே. அவர்கிட்ட என்ன அதிகமாக இருக்குன்னா கிருபை அதிகமாக இருக்கிறது. எது பேர் ஆமென் சொல்றீங்க? ஏசப்பா கிட்ட என்ன அதிகமாக இருக்குது? கிருபை அதிகமாக இருக்கிறது. அவர் கிருபை உள்ள தேவன், அவர் இரக்கமுள்ள தேவன், அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன் என்று வேதம் சொல்கிறது. நான் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன் என்று வேதம் சொல்கிறது. அப்ப கிருபை உள்ள தேவன். அப்ப கிருபைனா என்ன? அப்ப கிருபைனா என்ன சொல்லுங்க? கிருபை சொல்லுங்க. யாருக்கும் தெரியலையா? கிருபை என்பது தகுதியற்ற ஒருவனுக்கு காண்பிக்கப்படுகின்ற தயவுதான் கிருபை. நம்மளுக்கு தகுதியே இல்லை, நமக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு தயவு காட்டுறாரு. நாம செய்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு காரியங்களுமே நமக்கே ஒரு சில நேரத்தில் நம்மளுக்கு பிடிக்காது. ஆனாலும் கூட அவருடைய கிருபையினால அவர் நம்மளை மூடி அவர் நம்மளை பாதுகாக்கிற தேவனாகவே இருக்கிறார்.